ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாவும் ஹெல்த்தியாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்னைக்கு நாம என்னோட கசின் சிஸ்டரோட சீமந்த ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ தான் பார்த்தீங்கன்னா என்னோட சிஸ்டர். பக்கத்தில் இருக்கிறது அவளோட ஹஸ்பண்ட், அவ பக்கத்தில் இருக்கிறது அவளோட நாத்தனார். ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது எல்லா ஃபேமிலியிலுமே இது இருக்கிற வழக்கம் தான். சுவாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கச்சியும் தங்கச்சி ஹஸ்பண்டையும் வந்து மேடையில் உட்கார வச்சுட்டாங்க. மனையில் உட்கார வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நாத்தனாரும் நாத்தனார் வீட்டுக்காரும் தான் வந்து மாலை போடணும் அவங்களுக்கு. எங்களோட வழக்கப்படி எங்கள் சித்தப்பா வீட்டு சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டு வரிசை வச்சுருக்காங்க. அம்மா வீட்டு சீரு 9ஆம் மாசத்தோடது. இதில் முக்கியமாக இருக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு, அதிரசம், அதுக்கப்புறம் சோமாசுன்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டு சைடில், அதுக்கப்புறம் செகப்பரிசி, அதுக்கப்புறம் ரவா லட்டு, லட்டு இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பட்டது வச்சுக்கலாம். பட் ஆனால் இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து கம்பல்சரி இருக்கணும் பொண்ணுக்கு வந்து சீர் செய்யும்போது. பொண்ணுக்கு முதல் நலங்கு யார் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு சைடு பெரியவங்க, எங்கள் சின்ன பாட்டி, அவங்க தான் முதல் நலங்கு வைக்கிறாங்க. இவங்க தான் வந்து எல்லா ஃபங்க்ஷனையுமே எல்லாருக்கும் முதல் நலங்கு வைப்பாங்க. ரொம்ப கைராசியானவங்க இவங்க.
அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா, என்னோட அத்தைங்கெல்லாம் வந்து நலங்கு வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து நிறைய பேர் அவங்க சொந்த ஊரில் வந்து ஃபங்க்ஷன் நடத்தியிருந்தாங்க. அதனால அங்கேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நிறைய அவங்க தான் நலங்கு வச்சிருந்தாங்க. மொதல் ஒரு 5 நலங்கு 6 நலங்கு நாங்கள் வச்சோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருக்கிறவங்க தான் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கோவிலில் தான் நடக்குது. சிஸ்டர் வீட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன Temple இருக்குது. அதுக்கு முன்னாடி நல்லா கிரவுண்ட் இடம் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஸ்டேஜ் மாதிரி டெக்கர் பண்ணிவிட்டு ஆப்போசிட்ல வந்து பந்தல் போட்டாங்க வந்து உட்கார்றதுக்கு. காற்று நல்ல காற்றுங்க. சூப்பராக இருந்தது இடம் சொல்லணும்னா. சிம்பிளாக அழகாக பண்ணிட்டாங்க இந்த ஃபங்க்ஷனை. எங்கள் வீட்டு சைட்லேருந்து போனவங்க பார்த்தீங்கன்னா, ஒரு 40 to 50 members தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அங்கே வந்து அவங்க சொந்த ஊர் இல்லையா, ஸோ அதனால ஒரு 50-60 பேருக்கு மேலேயே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஃபங்க்ஷனுக்கு. வந்துட்டு வந்துட்டு சீக்கிரம் போயிட்டு இருந்தாங்க நிறைய பேர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, சில நலங்குகளுக்கு வந்து கணக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. 7 பேர், 11 பேர், 9 பேர் இந்த மாதிரி தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இது சீமந்தம் அப்படின்றதால எவ்வளோ பேர் வேணால் நலங்கு வைக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நலங்கு வச்சுட்டே இருந்தாங்க. தங்கச்சி வந்து இன்னொரு சாரீ கட்டலான்னு பிளான் பண்ணியிருந்தா, பட்டு சாரீ. அதை எடுத்தும் வச்சுருந்தாங்க. அம்மா வீட்டு சைட்லேருந்து கொடுக்குற சாரீ மாற்றிட்டு வந்து தான் உட்காரணும் மனையில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால அவள் கட்டிட்டு வந்த சாரியிலே உட்காந்துட்டா.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நான் தான் நலங்கு வைக்கணும். நான் நலங்கு வைக்கும்போதே மொய் கவர் கொடுத்துடலாம், தங்கச்சி கையில் அப்படியே கொடுத்துட்டு நான் நலங்கு வச்சுட்டேன். என்னைய வந்து ரொம்ப வேகமாக பண்ணு வேகமாக பண்ணுன்னு சொன்னாங்க. ஏன்னா அடுத்தது வந்து முதுகு நீர் ஊற்றணும், நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே முதுகு நீர் ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் தான் கடைசியாக வச்சுட்டு இருந்தேன். கடகடன்னு வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வந்துட்டேன் நான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நலங்கு வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லி தங்கச்சி கையில மொய்யை கொடுத்துட்டு உட்காந்துருந்தாங்க இல்லையா பந்தல் ஏரியா, அதை வந்து அப்படியே டைனிங் ஸ்பேஸாக மாற்றிட்டாங்க. அப்படியே உட்கார வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. முதுகு நீர் ஊத்துறது என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேங்க. முதுகு நீர் வந்து ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொண்ணுக்கு அவளோட 9ஆம் மாசத்துல முதுகு நீர்னு ஒன்று ஊற்றுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, பொண்ணுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்னு நம்புறாங்க. அதனால தான் இந்த ப்ரொசீஜர் நம்ம பண்ணுறோம். இதை பண்ணால் கண்டிப்பாக பொண்ணுக்கு வந்து நார்மல் டெலிவரி தான் ஆகும், அம்மா குழந்தைங்க நல்லா இருப்பாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து பண்ணுறாங்க. இந்த முதுகு நீர் ஊத்துறது வந்து அதுக்காக தான் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் பாட்டி. அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லோ கலர்ல ஒரு உட்டு மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் தடவி வச்சுட்டாங்க. அதுக்கு தான் வந்து சுவாமி கூட கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே ஒரு புது புடவைய போட்டு தங்கச்சி வந்து கிராஸாக கை வைக்க சொல்லிட்டாங்க. கை வச்சுட்டு கொஞ்சம் குனி அப்படின்னாங்க. ஒரு சிலர் வந்து வாழை இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே முதுகு நீர் ஊற்றுவாங்க. இவங்க வந்து ஜஸ்ட் அந்த பால் சொன்னேன் இல்லையா, அதை வந்து முதுகுல 3 வாட்டி தொட்டு விட்டுறணும். அது வந்து இடுப்பு வழியா இறங்குற மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா தான் இருந்துச்சு. நான் சிரிக்க ஆரம்பிச்சுட்டேன் என் தங்கச்சியை பார்த்துட்டு. அவ சொல்றா, ஐயோ என்னால் குனிய முடியல, விட்டுருங்க விட்டுருங்கன்னா. அவ சொன்னா, ஆனால் இது பண்ணி தான் ஆகணும். இது வந்து இதுவுமே கணக்கு தான். ஒன்று 3 பேர் ஊற்றலாம், இல்லை 5 பேர் ஊற்றலாம், இல்லை 7 பேர் ஊற்றலாம், இல்லை 11 பேர் ஊற்றணும். அந்த கணக்கில் ஜஸ்ட்டு தொட்டு தொட்டு வைப்பாங்க, அவ்வளோதான். 3 வாட்டி அதை தொட்டு வைக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டு சீரு பொண்ணுக்கு செய்கிறது, மாப்பிள்ளைக்கு துணி, பொண்ணுக்கு துணி. அதுக்கப்புறம் நம்மளால என்ன முடியுமோ நகையோ இல்லை பணமோ நம்ம வந்து செய்யும்போது அதை வச்சு கொடுப்பாங்க அவங்க கிட்ட. இது வந்து யார் கொடுக்குறாங்கன்னா, என் தங்கச்சியோட தாய் மாமா கொடுக்குறாங்க. இவ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சித்தப்பா பொண்ணு. அவங்க தாய் மாமாவும் அவங்களோட ஒய்ஃபும் சேர்ந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. கூட வந்து நிற்கிறது பார்த்தீங்கன்னா என்னோட 2 தம்பிங்க நிற்கிறாங்க. தாடி வச்சிருக்கிறவன் பெரியவன், இவன் வந்து ஒயிட் ஷர்ட் போட்டிருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா சின்னவன். ஏடா தாடி வச்சுட்டு இப்படி இருக்கானே நினைக்காதீங்க. அவன் ஒய்ஃபும் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க, இப்போதான் குழந்தை பிறந்துச்சு. அதனால அவன் இன்னும் தாடி எடுக்கல, அதுக்கு முன்னாடியே வந்துட்டான் ஃபங்க்ஷனுக்கு. என் தங்கச்சியோட கையே பார்த்தீங்கன்னா வளையல்ல நிறைஞ்சிருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் வளையல கழட்டி வச்சா, ஏன்னா எங்கள் வீட்டு ஆளுங்க யாருமே அவளுக்கு இன்னும் வளையல் போடலை, அதனால தான். இப்போ எல்லாரும் ஆளுக்கு 2 2 வளையல் போடுற மாதிரி நம்ம போட்டு விட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக போயிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட தாய் மாமா வளையல் போடுறாரு என் தங்கச்சிக்கு. இப்ப அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட நாத்தனார் போடுறாங்க, நாத்தனார் வளையலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளையோட அத்தை பொண்ணுன்னு நெனைக்கிறேன். அவங்க பேர் எனக்கு தெரியல. அப்புறம் இப்ப நீங்க பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து மாப்பிள்ளையோட பாட்டி. ஸோ அவங்களும் வளையல் போட்டு விட்டுருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சியோட மாமியாரு. இவங்க தான் நலுங்கு வச்சிருந்தாங்க. இவங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட மாப்பிள்ளையோட பெரியம்மான்னு சொன்னாங்க. அவங்க வந்து நலுங்கு வச்சாங்க. இவங்க நலுங்கு வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, திருஷ்டி ஆரத்தி கரைப்பாங்க இல்லையா? அது கரைச்சி வந்து பார்த்தீங்கன்னா, ஃபங்ஷன் வந்து சூப்பரா முடிஞ்சது. இன்னொரு நல்ல விஷயம், இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். என் தங்கச்சிக்கு வந்து சுகப்பிரசவமா நல்லபடியா பெண் குழந்தை பிறந்திருக்கா. ரொம்ப அழகா இருக்கு குழந்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுடுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்ல வேற எதனா தெரிஞ்சுக்கனாலோ தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, tata, bye.